வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அசோக் லேலாண்ட். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு இவி வெஹிக்கிள்கான ரிசர்ச் இருக்குது. ஹெவி வெஹிக்கிள்ஸ் மாத்திரம் இல்லாமல் இவங்களுக்கு வந்து லைட் வெஹிக்கிள்ஸ், கமர்ஷியல் லைட் வெஹிக்கிள்ஸ்குள்ளேயும் வந்திருக்கிறாங்க. அதனால நல்ல ஹெவி டிமாண்ட் வந்து பொதுவாக ரீப்ளேஸ்மெண்ட்டே நிறைய இருக்கும். ஏன்னா முன்னாடி டீசலில் பெட்ரோல் டீசலில் வாங்கினது எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட்டே நிறைய இருக்கும் இவி வெஹிக்கிள்ஸ் போகிறதுக்கு. அதனால இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்ல டிமாண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தாலும் ட்ரேடர்ஸ் கொஞ்சம் நல்லா மேலே ஏற்றி கொண்டு போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு இருக்குது. பார்ப்போம், நம்மளுடைய அனாலிசிஸில் நமக்கு என்ன தகவல் கிடைக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக 155ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 159ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு வந்து ஃபேர்லி வேல்யூடுன்னு, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுத்திருக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. இது வந்து இவங்க பிபியில் அட்ஜஸ்ட் பண்ணலை. அட்ஜஸ்ட் பண்ணாமல் அந்த அவங்களுடைய ஒரிஜினல் புக் வேல்யூக்கு தான் ஏற்றிக்கிட்டே போறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் 28, இது வந்து ஸ்லைட்டாக நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் மிச்ச இண்டஸ்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஆனால் புக் வேல்யூன்னு பார்க்கும்போது 7.7 அப்படிங்கிறது இது வந்து கொஞ்சம் கூட தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வேல்யூ வந்து புக் வேல்யூக்கு தான் பெரும்பகுதி ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ இப்போ எப்போ அது வந்து அவங்களுக்கு மேட்ச் ஆயிருதோ இல்லாட்டி அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.28, அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 9%, 8 to 9% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 7.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்கு எந்த சஜஷன்ஸும் இல்லை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 12.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 7.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல சைன் தான். அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல அப்படியே போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இப்போ கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 1000, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 900 க்ரோஸ்க்கு வந்து ரெவென்யூ க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 140 கோடி ரூபாய்க்கு க்ரோத் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 0.3 க்ரோத் ஆகி 1.3ன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இபிஎஸோட டிடிஎம் 5.6ன்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா இந்த ட்ரெண்ட் லைன்ல இருக்கக்கூடிய ஒரு டிஃபெக்ட் இதுதான். இவங்க வந்து எல்லா இபிஎஸ் ஃபுல்லாக போனஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ போன குவார்ட்டருக்கு வந்து ஜூலை மாதத்துக்கு போனஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து இபிஎஸ் பூரா மாற்றி விட்டுருப்பாங்க. ஆனால் இபிஎஸோட டிடிஎம்மை மாத்திரம் மாற்றாம விட்டுருப்பாங்க. அது என்ன கால்குலேஷன்ல அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போனஸ் வந்து 1:1 தான் கொடுத்துருக்குறோம். அதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய வேல்யூ நம்ம பாதியாக குறைச்சா போதும். அப்போ 10.45, போன குவார்ட்டரில் 10.45ன்னு இருந்தது. இந்த குவார்ட்டரில் 1.4, சாரி, 1.5 இன்க்ரீஸ் ஆகி 5.6ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இது ஸ்டாக்னேட்டட் இல்லாட்டி ஒரு 0.1 வந்து இன்க்ரீஸ் ஆகி இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா ஸ்டாக்னேட்டட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 3 குவார்டராக வந்து ஸ்டாக்னேட்டட் ரிசல்ட்ல இருக்கு. அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இவன் மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கிறான். மேலே ஏற்றுறான்னாக்கா அவனுக்கு அந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி டிமாண்டும் இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கும் ப்ராடக்ட் கேப்பபிலிட்டியும் இருக்கு. டிமாண்டை மீட் அவுட் பண்ணுறதுக்கு ப்ராடக்ட் கேப்பபிலிட்டி இருக்கு. காம்படிஷனுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இவங்கள்ட்ட ரிசர்ச்சும் இருக்கு, காம்படேட்டிவ்னஸும் இருக்கு. ஸோ அப்போ அதனால கொஞ்சம் ஸ்கோப் அந்த கேப்சர் பண்ணுவாங்கங்கிற யூகத்தில் கூட ஏற்றலாம். பட் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் 0.38% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.18% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.47% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே ஒரு பாசிட்டிவ் நியூஸாக அது மேலே எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 20.80, fair price 50.73, current price 158. Fair price current ப்ரைஸோட ratio 3.13 இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்போஸ் இப்போ இவன் இங்கேருந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் 3.25ஓட கூட ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அங்கேருந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து 2.5 வரைக்கும் கரெக்ஷன் ஆகுறான்னாக்க இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சு 126ங்கிற லெவலுக்கு கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கிறத நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும்.
நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து எப்படி மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இபிஎஸ், கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 5.5, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.38ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். எக்ஸிட் ஆக போகிறது 1.30. அதுக்கு இதுக்கும் பார்த்தோம்னா 0.08 வந்து எஸ்டிமேஷனில் கூட இருக்குது, அட்வான்டேஜில் இருக்குது. ஆனால் குமுலேட்டிவ் ஆவரேஜுக்கும் பார்த்தோம்னாக்கா 0.15க்கு மேலே 0.2 கிட்டக்க கூட இருக்குது. ஸோ அதனால இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டான். ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டை மேலே உடச்சிருக்கிறான். இப்போ உடச்சிட்டு கரெக்ஷன் கொஞ்சம், ஏன்னா ரொம்ப நேரம் சஸ்டெயின் பண்ண முடியாது. கரெக்ஷன் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்தோடனே கரெக்ஷன் வந்து ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது பிபியோட டாப் அண்டு R1 mark பண்ணியிருக்கிறோம். பிபியோட டாப் 123லேருந்து 127, R1 163லேருந்து 168. பிபி டாப்புக்கும் R1க்கும் நமக்கு வந்து மிட் பாயிண்ட் 144ன்னு இருக்கு. இப்போ நம்ம அதை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஏன் நான் இதுக்கு மேலே R1க்கு மேலே போவானா அப்படின்னு சொன்னால் இந்த குவார்ட்டருக்கு போவானாங்கிறது எனக்கு சந்தேகம். அதனால தான் நான் அப்படியே எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படின்னு இந்த இடத்தோட நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ நமக்கு என்னன்னாக்கா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சிட்டான். உடச்சிட்டு அப்படியே நோக்கி போயிட்டு இருக்கிறான். R1 touch பண்ணுறான்னு வச்சுக்கோமே, ஆல்மோஸ்ட் R1 கிட்ட 163க்கு 162 ஹை வச்சுட்டான். ஸோ இப்போ 168 வரைக்கும் போகிறானா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ ஹை வச்சுட்டு கரெக்ஷன் வந்தான்னாக்க மிட் பாயிண்ட்ல வந்து கொஞ்சம் மேஜர் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு, ஸ்ட்ராங் சப்போர்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது 144. ஏன்னா இண்டஸ்ட்ரி ட்ரெண்ட் வந்து புல்லிஷில் இருக்குது, நல்ல ஸ்கோப்பில் இருக்கிறதுனால இவங்க வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வருவாங்களா அப்படிங்கிறது நம்ம யோசனையாக இருக்குது. ஸோ அப்படியே வந்தாலும் மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டாங்கன்னா பிபியோட டாப் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பார்ப்போம் ரியாலிட்டியில் எப்படி வருதுங்கிறத செக் பண்ணிக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.